திருச்சிற்றம்பலம். திருப்பெருந்துறையில் அருளிச் செய்த திருச்சதகம் திருவாசகத்தின் ஐந்தாவது பதிகம். மாணிக்கவாசகப் பெருமான் தன்னுடைய ஆன்ம அனுபவங்களை படிப்படியாக கூறுதல் பக்தி வைராக்கிய விசித்திரமாக போற்றப்படுகிறது. இந்த ஐந்தாவது பதிகத்தில் முதல் பகுதியாக மெய் உணர்தல். ஒவ்வொரு பகுதியும் 10 பாடல்களை கொண்டது. கட்டளை கலித்துறையில் இந்த பகுதி இடம்பெற்றிருக்கிறது. திருச்சிற்றம்பலம். மெய்தானரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடன் உடையா என்னை கண்டு கொள்ளே. கைதான் நெகிழவிடன் உடையா என்னை கண்டு கொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க பெரின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையானடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தெவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சுமஞ்சி ஆவ எந்தாயென்று அவிதாயிடும் நம்மவரவரே மூவர் என்றே எம்பிரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இரு மாந்து என்ன பாவம் திரிதவரே. தேவர் என்றே இரு மாந்து என்ன பாவம் திரிதவரே.
தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேனவமே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேனவமே. பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம். பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற் கண்பெனக்கு. கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற் கண்பெனக்கு. நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள். முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள். செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பாலெம்பீரான். செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பாலெம்பீரான். கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்துன்மத்தம் மேல் கொண்டு உழிதருமே. உழுவையின் தோல் உடுத்துன்மத்தம் மேல் கொண்டு உழிதருமே. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும். உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும். இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்பின். உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை. உழிதரு காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையை.
கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. பவனெம்பிரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே. அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே. புகவே தகேன் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரை. தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரை. மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே. மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.